ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal YouTube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் முக்கியமான பதிவு, வருகின்ற திங்கட்கிழமை அக்டோபர் ஆறாம் தேதி மிகவும் சக்தி வாய்ந்த இந்த பௌர்ணமி நாள் வருகின்றது. இந்த நாளில் நீங்கள் என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது, தன ஆகர்ஷணத்தை பெருக்கக்கூடிய முக்கியமான ஒரு ரூபாய் நாணய பரிகாரம் அன்னைக்கு தவறாமல் பண்ணணும். ரொம்ப ரொம்ப எளிமையான வழிபாடு. இதன் மூலமாக நம்ம குடும்பத்தில் இருக்கின்ற தரித்திரங்கள் நீங்கும், பணவரவு ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றி இந்த பதிவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே பௌர்ணமி, அமாவாசை இந்த நாட்கள் சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாட்கள் அப்படின்னு சொல்லலாம். இந்த நாட்களில் நம்ம எந்த வழிபாடுகள் செய்தாலும் சரி, பரிகாரங்களை செய்தாலும் சரி, அது பல மடங்கு நமக்கு பலன்களை பெற்றுத்தரும். அதுலேயும் பணம் தொடர்பான பிரச்சனைகள் நீங்குவதற்கு பலவிதமான வழிபாட்டு முறைகளும் தாந்திரிக பரிகாரங்களும் இருந்தாலும் அதை பௌர்ணமி நாளில் நம்ம செய்யும் பொழுது, அமாவாசையில் நம்ம முழு மனதோடு செய்யும் பொழுது நமக்கு சந்திர பகவானுடைய அருளும் கிடைக்கும், நமக்கு செல்வ செழிப்பும் ஏற்படும். அதனால தான் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து நம்ம செய்யக்கூடிய ஒரு முக்கியமான தாந்திரிக பரிகாரத்தை பார்க்க போகிறோம். வருகின்ற அக்டோபர் ஆறாம் தேதி திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய இந்த நாளில், முக்கியமாக சிவபெருமானுக்கு உரிய நாளில் இந்த பௌர்ணமி வருவது அதிவிசேஷமானது. பௌர்ணமி திதி காலையில் பதினோரு மணி நாற்பத்தி மூணு நிமிடத்திற்கு தொடங்கி அது செவ்வாய்க்கிழமை காலையில் எட்டு மணி நாற்பத்தெட்டு நிமிடம் வரைக்கும் இருக்குது. அப்போது பௌர்ணமி மாலை நேரத்தில் தான் இருக்கும், வானத்தில் தெளிவாக தெரியுன்றதுனால நீங்கள் பௌர்ணமி வழிபாடு திங்கட்கிழமை ஆறாம் தேதி செய்யணும். நம்முடைய வாழ்க்கையில் பணம் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமானது ஒன்று. அப்படியாகப்பட்ட பணத்திற்கு தேவையாக அதிதேவதையாக இருக்கக்கூடியவள் மகாலட்சுமி தாயார். மகாலட்சுமி தாயாருடைய சகோதரனாக இருக்கக்கூடியவர் தான் சந்திர பகவான் அப்படின்றத புராணங்கள் சொல்லுது. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கணும், பணம் அதிகமாக சேரணும், தோல்வியே ஏற்படக்கூடாது, நமக்கு மகாலட்சுமியின் அருள் கிடைக்கணும், பணவரவு ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க பௌர்ணமி அமாவாசை நாட்களை தேர்ந்தெடுத்துக்கோங்க. இது இரண்டுமே தன ஆகர்ஷண நாட்கள் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இதை நீங்கள் செய்யறதுக்கு இரவு நேரம் ஒரு ஒன்பது மணியிலிருந்து பத்து மணிக்குள்ளே செஞ்சிடுங்க. திங்கட்கிழமை மாலை ஒரு ஒன்பது மணியிலிருந்து இல்லைன்னா ஏழு மணியிலிருந்து உங்களுக்கு எப்பொழுது வசதியோ ஏழு மணியிலிருந்து எந்த நேரம் வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். என்ன பண்ணணும் அப்படின்றத இப்பொழுது நம்ம பார்த்துடலாம். ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இந்த ஒரு நெய் தீபத்தை முடிந்தால் சந்திர பகவானுக்கு வெளியே வந்து காமிச்சிட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக, ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக இந்த நாமத்தையும் சொல்லலாம்.
பௌர்ணமி அம்பாளுக்கு உரிய ஒரு நாள், மகாலட்சுமிக்கு உரிய ஒரு நாள் அப்படின்றதுனால நீங்கள் பௌர்ணமி நாளில் அம்பாள் வழிபாடு தவறாமல் பண்ணணும். வீட்டில் இந்த நெய் தீபத்தை பூஜை அறையில் ஏற்றிக்கோங்க. இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது மகாலட்சுமி தாயாருக்கு அபிஷேகங்கள் சிலை இருந்தால் பண்ணிக்கோங்க. படம் இருந்தால் வாசனையான மலர்கள் வைத்து சந்தனம், மஞ்சள், குங்குமம் எல்லாமே வைத்து தீப தூப ஆராதனைகள் எல்லாமே காமிங்க. சாம்பிராணி தூபம் போடுங்க. அடுத்தது ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. ஒரு கண்ணாடி டம்ளர் ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த கண்ணாடி டம்ளர் அப்படின்றது இந்த பிரபஞ்சம் நம்ம என்ன கேட்டாலும் அதை ஏற்படுத்தி கொடுக்கும். மண்ணினால் செய்த பொருட்கள், கண்ணாடி டம்ளர் இதெல்லாம் பயன்படுத்தினால் நல்லது. பிளாஸ்டிக் பயன்படுத்த வேண்டாம். எவர் சில்வர் பூஜை அறையில் பயன்படுத்த வேண்டாம். இப்போது இந்த கண்ணாடி டம்ளரில் சுத்தமான தண்ணீரை எடுத்துக்கோங்க. சந்திரனுடைய வெளிச்சம் படுற இடத்துல அதை எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுருங்க. இப்படி வைத்தா பௌர்ணமி வெளிச்சம் அந்த தண்ணீரில் படுற மாதிரி இருக்கணும். அப்படி நீங்கள் செய்தீங்கன்னா அதற்கு பலன்கள் அதிகமாக இருக்கும். இது எதுவுமே செய்ய முடியாதுன்றவங்க வீட்டிற்குள்ளேயே பூஜை அறையிலேயே இந்த கண்ணாடி டம்ளரில் தண்ணீரை நிரப்பிக்கோங்க. ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களுக்கு முன்னாடி கண்ணாடி டம்ளர் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து கையில் வச்சுக்கோங்க. வலது கையில் ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. இடது கையில் இந்த டம்ளரை வச்சுக்கோங்க. முக்கியமாக உங்களுக்கு மூன்று நியாயமான கோரிக்கைகள் எது எது இருக்கோ அதை வந்து மனதிற்குள்ளே நீங்கள் அப்படியே சொன்னாலும் சரி, இல்லை வெளியே சத்தமாக சொன்னாலும் சரி, அதை நீங்கள் சொல்லுங்கள். அந்த வேண்டுதல் எல்லாமே முடித்ததுக்கப்புறமா இந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் நல்லா உங்களுடைய குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு, இஷ்ட தெய்வத்தை பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த தண்ணீரில் போட்டுடுங்க. முழு மனதோடு நினைத்து நீங்கள் அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை அந்த தண்ணீரில் போட்டுடணும். இப்படி நீங்கள் செய்யும் பொழுது ஓம் நித்யாய நமஹா இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே நீங்கள் பண்ணுங்க. இப்போது மகாலட்சுமியை மனசில் தவறாமல் நினச்சிக்கோங்க. இரவு முழுவதும் சந்திர வெளிச்சத்தில் இந்த தண்ணீர் வைக்க முடிஞ்சால் வைங்க. அப்படி இல்லைன்னா பூஜை அறையிலேயே வச்சுருங்க. காலையில் எழுந்து அந்த தண்ணீரில் நீங்கள் குளிச்சிருங்க. டம்ளரில் இருக்கிற தண்ணீரில் நீங்கள் நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் சேர்த்து குளிச்சிருங்க. அந்த நாணயத்தை எடுத்துகிட்டு வந்து பணம் வைக்கிற இடத்துல வச்சுருங்க. பௌர்ணமி நாள் அன்னைக்கு இந்த தண்ணீரில் நீங்கள் குளிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது பணம் தொடர்பான தோஷங்கள் ஏதாவது இருந்தால் நிவர்த்தி ஆகும். இந்த நாணயத்தை நீங்கள் பௌர்ணமி வெளிச்சத்தில் வைக்கும் பொழுது கண்டிப்பாக அந்த நாணயத்திற்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்ச சக்தியின் ஆற்றல் அதிகமாக சேர்ந்திருக்கும். அதை நீங்கள் பணம் வைக்கிற இடத்துல வைக்கும் பொழுது அது பல மடங்கு பெருகும். பணம் அதிகமாக செலவுக்கு போகாது, வீண் செலவு ஆகாது. இப்படி செய்து பாருங்கள். அந்த தண்ணீரை வீணாக்க வேண்டாம். டம்ளரில் இருக்கிற தண்ணீரை குளிச்சிருங்க. ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கும் இதை நீங்கள் பண்ணால் பலன்கள் அதிகமாக இருக்கும். முக்கியமாக இந்த திங்கட்கிழமை அப்படின்றது சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாளில் வந்திருப்பது அதிவிசேஷம். அனைவரும் இந்த பௌர்ணமி நாளை தவற விட்டுடாதீங்க. பௌர்ணமி நாளில் நம்ம செய்யக்கூடிய எந்த பரிகாரமாக இருந்தாலும் அது நமக்கு தரித்திரத்தை நீக்கி தன ஆக்கர்ஷணத்தை ஏற்படுத்தும், வேண்டிய வரத்தை கொடுக்கும் அப்படின்றது நம்பிக்கை. நம்ம மேலே இருக்கிற கண் திருஷ்டிகள், ஏவல், பில்லி, சூன்யம் ஏதாவது கெட்ட சக்திகள், ஒரு நெகட்டிவ் எனர்ஜி எதுவாக இருந்தாலும் இந்த பௌர்ணமி தண்ணீரை நீங்கள் குளிக்கின்ற தண்ணீரில் கலந்து குளிக்கும் பொழுது அது அனைத்தும் உங்களுக்கு நிவர்த்தி ஆகும். நம்பிக்கை இருக்கிறவங்க முயற்சி செய்து பாருங்கள், நல்ல பலன்கள் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.